நான் Amazon Freshலேருந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஸ்லர்ப்லேருந்து ஒரு குக்கீஸு. இதில் வந்து ரொம்ப சுகர் இல்லாமல் ராகி குக்கீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதனால் இது ஒரு பாக்கெட் வாங்கினேன். அதுக்கப்புறமா இது வந்து ரேஷ் க்ரீம், இது என்னோட பையனுக்கு. அப்புறமா விளக்கு ஏற்றுறதுக்கு திரி வாங்கியிருந்தேன். இது வந்து பக்கத்தில் எங்கேயுமே கிடைக்கல, அதனால தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் குக்கீஸ் நிறையாவே வாங்கியிருந்தேன், நிறைய பிஸ்கெட் வாங்கியிருந்தேன். இதில் வந்து என்னென்னா பத்து ரூபான்னு எல்லாத்துலேயும் போட்டிருக்கு. ஆனால் பின்னாடி திருப்பி பார்த்தா தான் ஒம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எதனாலனா அந்த ஜிஎஸ்டினால தான். அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய கத்திரிக்காய், இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தவா ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்கு வாங்கியிருந்தேன். அப்புறம் பால், தயிர் இந்த ரெண்டுமே வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே அரை அரை லிட்டர் வாங்கியிருந்தேன். ஏலக்கி வாழைப்பழம் இது வந்து நான் அரை கிலோ வாங்கியிருந்தேன். இது வந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன், அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர், இதுவும் வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதனால் இதுவும் ஒன்று வாங்கிக்கிட்டேன், யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு வெள்ளரிக்காய், இது வந்து அரை கிலோ ரெண்டு வெள்ளரிக்காய் வருது. இது வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. இது வந்து ஆப்பிள்லேயே ஒரு குட்டி வகை, இது வந்து அம்ரி ஆப்பிள்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபான்னு போட்டிருந்துச்சு. அதனால் இதில் ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். ஃபைனலாக வந்து ஒரு எக்ஸோ சோப், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட். ஸோ இதுதான். இதுவும் வந்து நைன் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துச்சு. எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ருபீஸ் போல் வந்துச்சு. இதில் அந்த ரேஷ் க்ரீம் மட்டும் தான் விலை ஜாஸ்தி, மீதி எல்லாமே கம்மி தான். Thanks for வாட்சிங், பை.